Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இந்த மே ஒன்றாம் தேதி உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு மூன்று திரைப்படங்கள் தமிழில் வெளியாகின. அதில் ஒன்று ரெட்ரோ படம் சூர்யாவோடது. அந்த படத்துக்கு தேவையான விமர்சனத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்து டூரிஸ்ட் ஃபேமிலி, அந்த விமர்சனத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். மூன்றாவது படம் வந்து Hit 3. இந்த படம் நேரடி Tamil படம்னு சொல்ல முடியாது, ஏன்னா இது Telugu படம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து அது நேரடி Tamil படமாக கொடுத்துருக்காங்க. இன்னொன்று, இந்த Hit 3 ஏன் கூடுதல் முக்கியத்துவம் பெறுதுன்னா, இந்த படத்தோட அடுத்த பாகத்தில் யார் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறதுக்கான லீடு இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க. அதனால ஒரு கூடுதல் முக்கியத்துவம் அந்த படத்துக்கு இருக்கு. இந்த Hit 3 படத்தை வந்து நானி, நடிகர் நானி வந்து தயாரித்து நடிச்சிருக்காரு. இந்த படத்துக்கு அந்த படத்தை இயக்கி இருப்பவர் சைலேஷ் கொலானி அப்படிங்கிறவர். இந்த படத்துக்கு இசை வந்து மிக்கி ஜே மேயர், ஜான் வர்கீஸ் வந்து இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு பண்ணியிருக்கார். படத்தோட கதை அப்படின்னா கொஞ்சம் இது புதுசு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது வரைக்கும் வந்து இந்த ஒரு ஜானரை வந்து யாரும் தொடலை, தமிழில் யாரும் தொடலை, மற்ற மொழிகள் எப்படியோ தெரியல, ஆங்கில படங்கள் நிறைய வந்து வந்திருக்கு. ஒரு மாதிரி சைக்கோ பிளட் பாத்துன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஒரு கதைக்களம் இது. ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நானி வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர், ஒரு எஸ்பி ரேஞ்சில் இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர். அவர் வந்து ஒரு ஒரு அந்த கொடூரமானன்னா கொடூரத்தோட உச்சம், அந்த மாதிரி கொலை செய்கிற ஒரு கூட்டத்தை தேடி போறார். அந்த கூட்டம் வந்து தனித்து அவங்க ஒரு உலகம், அவங்க உலகமே வந்து தனியா இருக்கு. அதாவது டார்க் வெப்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது அந்த இருட்டு வலையுலகம்னு ஒன்று இருக்கு. அந்த இருட்டு வலையுலகம் வந்து இதில் நீங்கள் நார்மலாக பார்க்க முடியாது, அதுக்குன்னு தனி ப்ரௌசர் இருக்கு. அதுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா உங்களை அதுவே கூட்டின்னு போடும். எது எதெல்லாம் வந்து டார்க் அந்த வெப் பேஜஸ் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டும். அது போனீங்கன்னா நம்ம மனிதர்கள் நினைத்து பார்க்க முடியாத வக்கிரங்கள், கொடூரங்கள், வன்மங்கள் அவ்வளவும் அதில் அரங்கேறதை நீங்கள் பார்க்கலாம். அதுவும் இந்த கால இளைஞர்கள், குறிப்பாக கணிப்பொறியியல் படித்த பசங்களுக்கு வந்து அந்த அந்த உலகம் வந்து ரொம்ப அத்துப்படி. அதனால அந்த மாதிரியான ஒரு களத்தை இந்த படத்துக்கான கதைக்களமாக தேர்வு செஞ்சு ரொம்ப, அதாவது வைலன்ஸ்ன்றது நீங்கள் இது வரைக்கும் பார்த்த படங்கள்ல, Tamil படங்கள்ல, இங்கிலீ அதில் Telugu படங்கள்ல இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் ஒரு வைலன்ஸே கிடையாது. இந்த படத்துல வைலன்ஸோட ஒரு புதிய உச்சத்தை வந்து காட்டியிருக்காரு டைரக்டர் கொலானி. இந்த போலீஸ் ஆஃபீஸர் நானி வந்து இந்த டார்க் வெப் அந்த குரூப்பை வந்து தேடி போறார். ஏன்னா அவங்க தான் நாடு முழுக்க வந்து ரொம்ப கொடூரமான முறையில மனிதர்களை கொன்று தலைகளை தொங்க விட்டு போறாங்க. எதுக்காக அதை செய்யறாங்க, எதுக்கு இவ்வளவு கொடூரமா கொலை பண்றாங்கன்னா, மனிதர்களுடைய நார்மலா இந்த மனித உறுப்புகள் எது, இதயம், கிட்னி அல்லது கல்லீரல், இந்த மாதிரியான உறுப்புகளை எடுத்து வந்து விற்கிறாங்க, கண்கள் இதெல்லாம் எடுத்து விற்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த படத்துல புதுசா ஒரு விஷயம் சொல்றாங்க. மனிதர்களுடைய உணர்ச்சிகளை தூண்டுகிற ஹார்மோன்கள் இருக்குல்ல, அந்த ஹார்மோன்கள் சுரப்பிகள், அந்த சுரப்பிகளை வந்து தேடி எடுத்து கட் பண்ணி அதை அதிலிருந்து வருகிற அந்த சுரப்பிகளை வச்சு ஒரு வின் ஒரு புதிய போதைப் பொருளை தயாரித்து, அது போதையினுடைய உச்சன்னு சொல்றாங்க, அந்த போதைப் பொருளை தயாரித்து அது வந்து எழுபது வயசு கிழவனை வந்து இளமையா மாற்றும், அல்லது அந்த கிழவிகளை வந்து குமரியா மாற்றும். அந்த மாதிரியான ஒரு சக்தி அந்த போதை மருந்துக்கு இருக்கு. அந்த மருந்தை வந்து தயார் பண்ற கும்பலுக்கு வந்து இதை விற்கிறாங்க. இது அந்த இருட்டு உலகத்துல இதுதான் வந்து பிரதானமா நடக்குது அப்படிங்கிறத சொல்றாங்க. அந்த கும்பலை தேடித்தான் போலீஸ் அதிகாரி நானி போறாரு. அப்படி போகும்போது வந்து அவங்கள ஒருத்தரா உள்ள போறாரு. அப்படி போனா திரும்ப வர முடியாதுன்னு தெரியும். ஆனாலும் அங்க இருக்கிற அங்க இருக்கிற அந்த மாட்டிக்கிட்டு இருக்கிற சிலர், அதே போல அந்த கும்பலை சேர்ந்தவங்க, இவங்களை ஒழிக்கணும், அங்க மாட்டிக்கிட்டவங்களை விடுதலை பண்ணணும். அதை இவர் செஞ்சாரா, இவரால் மீண்டு வெளியே வர முடிந்ததா அப்படிங்கிறது தான் இந்த Hit 3 படத்தோட கதை. இந்த இந்த படத்துல வந்து நானி போலீஸ் ஆஃபீஸரை நடிச்சிருக்காரு. ரொம்ப அதாவது நிஜத்துக்கு அருகில் அப்படின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் சினிமாட்டிக்கா இருந்தாலும் கூட, பட் நானி வந்து அதை செஞ்சிருக்கிற விதம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, சிறப்பாக பண்ணியிருக்காரு. ஒரு காவல்துறை அதிகாரிக்கே உரிய மிடுக்கு இருக்கு. அதே போல ஒரு ரஃபியன் போலீஸ் அப்படின்னா அவங்க எப்படி நடந்துப்பாங்க அப்படிங்கிறதையும் வந்து அவர் கரெக்டாக காட்டுறாரு. குறிப்பாக சண்டை காட்சிகள் வந்து அனல் தெறிக்குது. அதே போல நானி தன்னந்தனியா ஒரே ஆள் வந்து நூற்றம்பது பேரை கொல்றாரு. அது எப்படி கொல்றாரு? சாதாரணமாக சுட்டு கொல்லிட்டாரு கொண்டுட்டாருன்னா கூட நம்பிடலாம். ஆனா இந்த மனிதர் வந்து நூற்றம்பது பேரையும் வந்து கொடூரமா கத்தியில கிடைக்கிற அத்தனை கூர்மையான ஆயுதங்கள் அத்தனையும் வச்சு கொல்றாரு. எங்கெங்க வெட்டுறாரு, எப்படி வெட்டுறாருன்னு சொல்லவே முடியாது. இந்த படத்தினுடைய அந்த வயலன்ஸோட உச்சத்துக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னன்னா, ஒரு மனிதரை வந்து நடுவில் உட்கார வச்சுட்டு ரெண்டு கையை ரெண்டு பக்கமும் கட்டி வச்சிருக்காங்க. அது எதையோ வந்து கட் பண்றாங்க. அப்படியே வந்து அடிக்கும் போது அந்த இந்த கை ஒரு பக்கம் பிச்சுக்கிட்டு போகுது, அந்த கை ஒரு பக்கம் பிச்சுட்டு போகுது, தலை ஒரு பக்கம் துண்டா போகுது. அப்போ இது இதை விட இன்னும் கொடூரமா இருக்கு அந்த வன்முறை காட்சிகள். இப்ப நான் சொன்னதே எவ்வளவு பெரிய கொடூரமானது, இதை விட கொடூரமா வந்து காட்சிகள் வந்து அவங்க வச்சிருக்காங்க. அதற்கு காரணம் வந்து அந்த இருட்டு உலகம் என்ன மாதிரி மோசமான மனிதர்களை கொண்டது, அவர்களுடைய நோக்கம் எல்லாம் வந்து அந்த ஈவு இரக்கமே இல்லாத, மனிதாபிமானமே இல்லாத ஒரு உலகத்தை படைக்கணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமா இருக்கு. ஏன்டா உங்களுக்கு இந்த வேலை, எதுக்கு இப்படி ஒரு கும்பலை சேர்ந்து செயல்படுறீங்கன்னு கேட்டா அந்த கும்பலோட தலைவன் சொல்றான், எங்களுடைய நோக்கமே மனிதாபிமானத்தையே கொண்டுறணும் அப்படிங்கிறது தான் அப்படிங்கிறான். அதுக்கு என்ன ஒரு பேராமீட்டர் வைக்கிறான்னா, ஒரு பச்சை குழந்தை, அதாவது ஒன்பது மாச குழந்தை, அவ்வளோ அழகா புத்தம் புது மலரா இருக்கிற ஒரு குழந்தையை கொண்டு வந்து ஒரு கிரில் மாதிரி இருக்கிற ஒரு ஒரு இது மேல அதை படுக்க வச்சுட்டு அந்த குழந்தைய ரெண்டா வெட்டுறதுக்கு கத்தியை ஓங்குறான்.
அதாவது யார் வந்து இந்த குழந்தைய ரெண்டா வெட்டுறானோ அவன் இந்த மனிதாபிமானத்தையே கொண்டுட்டு அவங்களுடைய தேர்ச்சியில அவங்களுடைய டெஸ்ட்ல தேர்ச்சி பெற்றவனா அவங்க வந்து காட்டுறாங்க. யோசிச்சு பாருங்க, இது எல்லாம் வந்து பார்க்க முடியுமா? முதல்ல அந்த படத்துல இந்த காட்சியை வச்சிருக்காங்க. நம்மளும் ஐயோ பத பதப்போடு பார்த்துருக்கிறோம். நல்ல வேளை அந்த கொடூரத்தை அவங்க செய்யல. இந்த மாதிரி படம் முழுக்க அந்த மாதிரி காட்சிகள் நிறைய இருக்கு. நானிக்கு வந்து ஜோடி Srinidhi Shetty, இருவருக்கும் காதல் வருகிற அந்த காட்சிகளெல்லாம் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. உண்மையாவே வந்து இது ஒரு கொடூரமான படமானாலும், கொடூரம்னா அந்த காட்சிகளுடைய வன்முறையை சொல்றேன். பட் இதை இந்த படத்தை கொடூரம்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்படி ஒரு உலகம் இருக்குன்றாங்க, இந்த மாதிரி ஒரு உலகம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து இந்த பக்கத்துல உட்காந்து படம் பார்த்த ஒரு இளைஞனை கூட சொல்றான். அப்படின்னா அதை வந்து முதல் முதல்ல ஒரு பரீட்சார்த்த முயற்சியை கையில் எடுத்தது இவங்க தான் அப்படின்னு சொல்ல, படமும் வந்து அதுக்கேற்ற மாதிரி இந்த படங்களை பார்க்கறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கு. அவங்க மத்தியில வந்து இந்த படத்துக்கு பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஏன்னா முதல் நாள் வசூலே வந்து கிட்டத்தட்ட ஐம்பது கோடி இந்த படத்துக்கு. இந்த மூன்று படங்கள் ரிலீஸ் ஆச்சு இல்ல, அந்த படங்கள் எதுக்கும் இல்லாத ஒரு பெரிய கலெக்ஷன் எதுக்கு கிடைச்சிருக்குன்னா இந்த Hit 3 கிடைச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு காட்சிகள் நிரம்பிய இந்த படத்துல நானி ஸ்ரீநிதி காட்சிகள், அந்த காதல் காட்சிகள் வந்து ஒரு கவிதை மாதிரி ரொம்ப நல்லா வந்து பண்ணியிருக்காரு. இந்த டைரக்டர் வந்து சொல்ல போனா ஒரு அழகான காதல் படத்தை முழுக்க முழுக்க காதல் வழிகிற ஒரு படத்தை எடுக்க முழுக்க தகுதியான ஒருத்தர் தான். இந்த காட்சிகள் அதை புரிஞ்சுக்கலாம். ஆனா வந்து அவர் எடுத்திருக்கிறது பிளட் பாத்ன்னு சொல்ற மாதிரி ரத்த குளியல். உண்மையிலே படத்துல ஹீரோவும் கடைசியில படம் முடிஞ்சு கடைசியில வந்து முழுக்க ரத்தத்திலே குளிச்சுட்டு தான் வந்து வெளியே வர்றாரு. அது கிளைமாக்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க, நீங்க மிரண்டு போயிடுவீங்க. அப்படி ஒரு வன்முறை. அது எத்தனை பேரை வெட்டுறாரு, எத்தனை பேரை மாறுகை மாறுகால் வாங்குறாரு, தலையை வாங்குறாரு, கழுக்க ரொம்ப கொடூரமா குத்தி கொல்றாருங்கிறதுக்கெல்லாம் வந்து கணக்கு வழக்கே கிடையாது. அப்படி ஒரு வன்முறை காட்சிகள் நிறைந்த படம் தான் இது. நடிச்சிருக்கிற அத்தனை பேருமே நல்லா தான் நடிச்சிருக்காங்க. அதுலேயும் அந்த அந்த மனிதாபிமானமற்ற அந்த கூட்டம் ஒன்று இருக்கு பாருங்க, அந்த இருட்டு வலைக்குள்ள இருக்கிற கூட்டம், அதனோட தலைவனா ஒருத்தன் வரான். அவனை மனுஷனே நம்ப முடியல, மிஷின் மாதிரியே நடந்துக்கிறான், மிஷின் மாதிரியே செயல்படுறான். இந்த படத்தை ஒளிப்பதிவு வந்து கண்டிப்பாக சொல்லிடணும், ஜான் வர்கீஸோட ஒளிப்பதிவு இந்தியா முழுக்க, அதாவது முக்கியமான மாநிலங்கள் அத்தனையிலும் வந்து படமாக்கியிருக்காங்க, காட்சிகள் வந்து வச்சிருக்காங்க. அதாவது மகாராஷ்டிரா அல்லது ராஜஸ்தான், பீகார், இந்த பக்கம் பேர் என்ன அருணாச்சல பிரதேசம், இப்படி பல இந்தியாவினுடைய அத்தனை மாநிலங்களையுமே கிட்டத்தட்ட வட மாநிலம் மொத்தத்திலுமே வந்து ஷூட் பண்ண மாதிரி காட்சிகள் வச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பாக கடைசி அந்த கிளைமேக்ஸ் காட்சிகள் நடக்கிறதெல்லாம் அருணாச்சல பிரதேசத்தில் நடக்கிறதா காட்டுறாங்க. அந்த அருணாச்சல பிரதேசத்தோட அந்த வனப்பகுதி, அதோட லொக்கேஷன்ஸ் எல்லாத்தையும் வந்து ஒரு அந்த இருள் போர்த்திய அந்த காட்சிகள் வந்து பா நமக்கு உள்ளுக்குள்ள ஒரு சின்ன ஒரு நடுக்கத்தையே கொடுக்குற அளவுக்கு இந்த அருணாச்சல பிரதேசம் சொல்லும் போதே, ஏன்னா அங்கே ஒரு பக்கம் சீனாவோட அச்சுறுத்தல், தீவிரவாதிகள் அச்சுறுத்தல், கிளர்ச்சிக்காரர்களோட அச்சுறுத்தல், இதற்கு மத்தியில் வந்து அங்கே ஒரு போலீஸ் இருக்குது, அதாவது மாநில அரசு இருக்குது, மக்கள் இருக்காங்கன்றதே எவ்வளோ பெரிய சவால் பாருங்க. அதையெல்லாம் வந்து நம்ம உணர வைக்கிற மாதிரி தான் இந்த படத்தில் காட்சிகள் வச்சுருக்காங்க. இசையும் வந்து சொல்ல குறிப்பிட்டு சொல்லலாம் இசையை, ஏன்னா அந்த மாதிரி காட்சிகள் வந்து பின்னணி இசை ரொம்ப முக்கியம். அதை உணர்ந்து பண்ணியிருக்காங்க. படம் முழுக்க நீங்கள் ப்ளஸ்ன்னு சொல்கிறதுக்கு சொல்கிறது வந்து இந்த வன்முறையைத்தான் சொல்ல முடியும். அதே வன்முறையைத்தான் வந்து மைனஸாகவும் நிற்கிது. அந்த இந்த கொடூர அந்த இரத்த குளியலுக்கு நடுவே வந்து அங்கே அந்த ஒரு அழகான காதல் அந்த காட்சிகளும் வந்து இந்த படத்தில் இருக்குது. இந்த மாதிரி படங்களை விரும்பி பார்க்குறவங்களுக்கு இது ஒரு தீனி. பட் மென்மையாக அந்த டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரியான படங்களை பார்த்து ஒரு மனிதாபிமானத்தை சிலாகிக்கிற அவர்களுக்கு வந்து இந்த படம் பொருத்தமானதல்ல.